வச்சிருங்க.
ஏய், இந்த புள்ள புள்ளே.
வாத்து தனியாக வச்சிருக்கீங்களா?
இருந்ததுங்க. எல்லாம் போயிருது. ஒரு செட் துணி இருக்குது. கோஸ் வாத்து இருக்குது, மணிலா வாத்து இருக்குது.
ம்
கோஸ் ஜோடி 5000 ரூபான்னு கொடுக்குறேங்க.
ம்
மணிலா 3000 ரூபாய்க்கு. மணிலா வாத்து மொட்டை விட்டுக்குது. வணக்கம்ண்ணா. நம்மக்கிட்ட வந்துங்க, என் பேர் கோகுல்ராஜுங்க. பெரியபுத்தூர், அதாவது அன்னூர் டு காரமடை ரோட்டில் பெரியபுத்தூருங்கிற இடத்துல நம்ம ஃபார்ம் இருக்குங்க. நம்மக்கிட்ட நாட்டுக்கோழி, புறா, முயல், கிரிராஜா கோழி, வாத்து எல்லாமே வச்சுருக்குறேங்க. அது கூட பழைய டிராக்டர்களும் வாங்கி விற்றுட்டுருக்குறேங்க. இது வந்து அளவான ரேட்டு. கிரிராஜாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 220 ரூபாய்க்கு கொடுத்துட்டுருக்குறேங்க. ரொம்ப விலை கம்மியாக போயிட்டுருக்குதுங்க. நாட்டுக்கோழி மட்டும் 20 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழி 600 ரூபாய்க்கு பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. கடக்நாத்து எல்லாமே இங்கே இருக்குங்கண்ணா.
ம்.
வருஷம் அது குறைஞ்சது ஒரு 260லேருந்து 70 முட்டை விடுங்க.
ம்.
அது இருக்குங்க. கடக்நாத்து இருக்குது. கடக்நாத்து 300 மூட்டைக்கு மேலே விடுங்க. அந்த இதுவும் இருக்குது.
இப்போ கிரிராஜா கொடுக்குறீங்கல்ல, கிரிராஜா எத்தனை நாள் குஞ்சா கொடுக்குறீங்களா?
அதுக்கெல்லாம். ஆமாங்கண்ணா.
பெரிய
இல்லைங்கண்ணா, 1 கிலோ சைஸ்லேருந்து 2 கிலோ சைஸ் வரைக்கும் கொடுக்குறேங்க. அந்த இதில் கொடுக்குறேங்க. கிலோ 220 ரூபாய்க்கு கொடுத்துட்டுருக்குறேங்க.
முட்டைக்கு வாங்கிட்டு போகலாமா இல்லை கறி?
முட்டைக்கும் வாங்கிக்கலாம்னா கறிக்கும் வாங்கலாங்க. கறி நாட்டுக்கோழி கறிக்கு ஈக்குவலாகவே டேஸ்ட் நல்லா இருக்குங்க.
ம்.
பிராய்லர் கோழிக்கு இது பெட்டராக இருக்குங்க.
பிராய்லர் கோழிக்கு நல்லா.
ஆமாங்க, பெட்டராக இருக்குது. ஆனால் இப்போ சேம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி மாதிரியே தான் இருக்குங்க. நம்ம சொன்னால் தான் அது தெரியும்.
ம்.
பார்த்தா நாட்டுக்கோழின்னா சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது கலர் கிலர் எல்லாமே.
இப்போ பண்ணை முறையில் வளர்க்குறீங்களா, மேய்ச்சலில் தான்?
இல்லை, மேய்ச்சலுக்கு விடுவோங்கண்ணா.
மேய்ச்சல்.
மேய்ச்சலுக்கு விடுவோங்க. மேய்ச்சலுக்கு விட்டு தான் வளர்த்துறேங்க.
இப்போ இவ்வளவும் ஒரே இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, இது எப்படி பண்ணுறீங்க? இது எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு என்ன வருது?
அண்ணா, இது ஒரு என்ன சொல்கிறதுங்க, விவசாயத்துக்கு கூட ஒரு சின்ன சைடு பிஸ்னஸ்ங்க, அவ்வளோதான். ஒரு கிலோவுக்கு ஒரு 10-20 ரூபா நம்மளுக்கு லாபம் கிடைக்குன்னு வைங்க மேக்ஸிமம். வாரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோ 100 கிலோ விற்கிது. அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இன்கம் வந்துட்டு இருக்குன்னு வைங்க. பெரிய அளவுன்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. நம்ம அளவாக ஒரு 200 உருப்படி 250 உருப்படி வச்சு பண்ணுறோம். எல்லாமே கலந்து பண்ணுறதுனால ஒன்று இல்லை ஒன்று சேல் ஆகிட்டு இருக்குதுங்க. மாதம் ஒரு 10-15,000 இன்கம் வந்துட்டு இருக்குன்னு வைங்க.
ம் ம்.
வாத்து, புறா, நாட்டுக்கோழி இது எல்லாமே ஒரே இடத்துல வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ இதனால இப்போ அந்த நோய் அந்த தாக்குதல் அந்த மாதிரி
ஆனால் இல்லை இல்லைங்க, அதுக்கு வந்து நாம் கண்டிப்பாக கம்பல்சரி மாதம் ஒருக்கா ஆன்டிபயோட்டிக் ஒரு நாள் அது 2 நாள் கொடுத்துட்றேங்க. அடுத்தது தீவன முறையில் பார்த்தீங்கன்னா கோழி தீவனம் ப்ளஸ் கம்பு. இதுக்கு அரிசி அதிகமாக உபயோகித்தா கண்டிப்பாக வெள்ளைக்கழிச்சல் வந்துருங்க. நாம் அரிசி அதிகமாக பயன்படுத்துறது இல்லைங்க. அது கூட பில்லு வகைகள்லாம் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் அரிசி போட்டால் கம்பல்சரி காப்பாற்ற முடியாதுங்க, நோய் வந்துடும். நம்ம எப்படி மாதம் ஒரு ட்ரிப்பு ஒரு நாள் அல்ல 2 நாள் ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருவோங்க.
கண்டிப்பாக தண்ணியில் கலந்து கொடுப்பீங்க.
மெடிசன் ஆன்டிபயோட்டிக் மெடிசன் கொடுத்துருவோம், தண்ணியில் கலந்து கொடுத்துருவோங்க.
வெட்டினரி டாக்டர் வராங்களா?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்கண்ணா, அது இல்லைங்க.
அது நீங்கள்
நாம் வெட்டினரி கோழி மருந்து கடையிலேயே வாங்கி நாம் அது பண்ணிக்கிறோங்க.
உங்கள் அனுபவத்தில் எல்லாம் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு
ஆமாங்க. ஆனால் இது 10 வருஷமாக வச்சுட்டுருக்குறேங்க. அது அளவாகவே இப்படியே 10 வருஷமாக ஓடிட்டு இருக்குதுங்க. ஒரு ஆமாங்க, ஒரு 200 உருப்படி வச்சுருக்குறேங்க.
உங்கள் அனுபவத்தினால அதில் வந்து
10 வருஷமாக அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க.
வாத்து என்னென்ன வாத்து வச்சுருக்கீங்க?
ஆனால் வாத்து மணிலா வாத்து இருக்குது, கூசு வாத்து இருக்குது, அப்புறம் நம்ம நாட்டு வாத்துகளும் இருக்குங்க. அது இருக்குது. கோழியில் கடக்நாத்து, கிரிராஜா, ஒரிஜினல் பெருவடை கோழி.
முட்டை கேட்டாலும் கொடுப்பீங்களா?
இல்லை முட்டையும் கொடுத்துட்டுருக்குறேங்கண்ணா. அளவாக தான் வருங்க. 200 உருப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு 10 முட்டை அப்படி தான் வருங்க. ஏன்னா கிரிராஜா மொட்டு வர்ற வரைக்கும் இருக்கிறது இல்லைங்களா. கிரிராஜா மொட்டு வர்ற வரைக்கும் எவ்வளோ சேல்ஸ் ஆகுது. அது கறிக்கே கொடுத்துட்றேங்க மேக்ஸிமம். கறிக்குமே வளர்த்துறக்குமே வாங்கிட்டு போயிடுறாங்க. அதனால் ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டும் கடக்நாத்து மட்டும் மட்டும் கொடுத்துட்டுருக்குறேங்க.
இது முட்டையெல்லாம் அடை வைக்கிறது இப்போ நீங்கள் ஃபார்ம் டெவலப் பண்ணுறதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க?
இது ஆனால் நாம் இது ஃபஸ்ட்டு இன்குபேட்டர் வச்சு பண்ணிகிட்டு இருந்தேங்க. இப்போ 2 வருஷமாகவே அப்படி பண்ணுறது இல்லைங்க. ஃபுல்லாக வெளியேருந்து பர்ச்சேஸ் பண்ணி விட்டுறேங்க. ஒரே முட்டை 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய்க்கு ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் வாங்கி விட்றது. சேல் ஆக ஆக ரிட்டன் வெளியேருந்து வாங்கிக்கிறதுங்க. வெளியே தோட்டத்துக்குள்ளேயே ஒரு 5-6 தோட்டத்தில் நம்ம கரெக்டாக டைஅப் மாதிரி வச்சுருக்கிறேங்க.
வெளியிலேருந்து வாங்கி
அவங்ககிட்டேருந்து நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுங்க. நேரடியாக தோட்டத்துலேருந்தும் எடுத்து கொடுக்கலாம், நம்மக்கிட்டேருந்தும் கொடுக்கலாங்க. நல்லா செலெக்ஷன் பண்ண ப்ரீடாகவே கொடுக்கலாங்க.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
ஆனால் நம்ம கான்டாக்ட் நம்பர் 9865694245.
அந்த பேனரில் இருக்கு ரித்திகா ஃபார்ம்.
ஆமாங்கண்ணா, அதே நம்பர் தாங்கண்ணா. ஆமாங்க.
சரி, இப்போ உங்களுக்கு வர்றதுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்தால் போதும்.
இங்கேயே தான் இருக்குங்கண்ணா.
சொன்னீங்களாண்ணா?
அண்ணா இதுதான் கிரிராஜா கோழிங்க. 1.25லேருந்து 2 கிலோ வரைக்கும் இருக்குங்க வெயிட்டுங்க. இது கிலோ 220 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறேங்க. இது மொட்டு விட்றதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா வருஷத்தில் எப்படியும் 300 மொட்டு விடுங்க.
இல்லாமல் புறா வச்சுருக்கீங்களா?
இதில் இது புறா வந்துங்கன்னா லகான் இருக்குங்க, ரோமர் இருக்குது, மறுபடியும் இன்னும் 2-3 இதுகள்லாம் இருக்குங்க.
புறா எங்கே வச்சுருக்கீங்க?
வந்து இதில் ஜோடி 800 ரூவாயிலேருந்து குறைந்த ரேட் 400 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்குறேங்க. மொட்டு வச்சு
அதோட முயல் கொடுக்குறீங்க? ரோமர்
எல்லாம் அதுக்கு எல்லாமே ஜோடி 800 ரூவா அந்த ரேஞ்சில் தான் கொடுக்குதுங்கண்ணா.
புறா 3 முட்டை வச்சிருக்கா?
அது ஒவ்வொன்று மாற்றி விடுறது தாங்கண்ணா.
ரெண்டு தானே இருக்கு?
ரெண்டு விடுங்க, வேறு வேறு புறா ஏதாவது போய் மிக்சிங்கில் விட போனால் அப்படியே மாறிடுறதாங்க.
போது வேணா தொடு வேணாம்.
மேக்ஸிமம் மினிமம் ரெண்டாவது விடுங்க.
ம் ம்.
அது ஏதாவது ஒன்று மாறி இது பண்ணுங்க.
டாடி குட்டி தொடுற புறா குட்டியா பால் கொடுக்காது.
முயல் வந்து கறிக்கு வேணாலும் கொடுக்குறேங்க. கிலோ 350 ரூபான்னு கொடுக்குறேங்க.
ஒரே டைம்.
நியூசிலாந்து ஒயிட்டுமே சின்சில்லா ரெண்டே ப்ரீடு தான் இருக்குங்க. இது ஒரு 50-60 முயல் இருக்குங்க.
இது குட்டியிலேருந்தே நீங்களே வாங்கிக்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, இது குட்டிகளை நம்மக்கிட்டவே இது பண்ணுங்க.